அனைவரையும் அன்பாக வணங்கி கோரக்க சித்தரின் அருளால் அனைவரும் கோரக்க சித்தரின் அருளை பெற வேண்டும். பதினெட்டு சித்தர்களில் எனக்கு அன்பானவர் கோரக்க சித்தர். அனைவருமே வேண்டியவங்க தான், இதில் மாற்றம் இல்லை. பயிற்சியை தொடர போகிறோம். எனது இனிய நண்பர் ரவிச்சந்திரன் அவர்கள் நிலவையே இங்கே கீழே பூமியில இறக்குனது மாதிரி எனக்கு அன்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. மனிதனுக்கு யோகா செய்யறதுக்கு மகிழ்ச்சி மிக மிக முக்கியங்க. இப்போ நாங்கள் செய்ய போகிற ஆசனம், ராமர் காட்டுக்கு போனார்னா வில்லு எடுத்துகிட்டு போவார். வில்லாசனத்தை தொடர்ந்து செய்ய நண்பர் ரெடி ஆகிட்டார். ரவிச்சந்திரன் சார், நீங்கள் கால்களை ரெண்டு நீட்டுங்க. முதல்ல ரெண்டு காலை நீட்டி நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. ரெண்டு ஒன்றாக இணைங்க. இரண்டு கண்களால் அந்த பத்து நகைக்கண்களை பார்த்து ரசியுங்கள். முதல்ல மிக மிக அவசியம் ரசிப்பு அமைக்கும். அப்புறம் என்ன செய்றீங்க, உங்க கைகளால் அதை தொட்டு பாருங்கள். ரைட்டு, தொட்டு பார்த்துட்டீங்க. இப்ப அதுக்கு ஒரு பெண் என்று நினைத்து அதுக்கு மாலை போடுவது போல் மாலை சூட்டுங்கள் பார்ப்போம். மகிழ்ச்சியாக செய்யுங்க. ஏன்னா யோகா ஆசனம் செய்வதே மகிழ்வோடு செய்ய வேண்டும். அதான் மிக மிக முக்கியம். இப்போது நான் செய்வதை பார்த்து நீங்கள் முயற்சி எடுங்க. ஒவ்வொருத்தரும் இதை மாதிரி செய்யும் போது உங்கள்கிட்ட இடுப்புக்கிட்ட இருக்கிற உறுப்பு, ராஜ உறுப்புகள் இடுப்புக்கிட்ட இருக்கு, அருமையாக வேலை செய்யும். இதை பிடித்து அப்படியே லாக் பண்ணிக்கணும். வலது காலை பிடிச்சி இதை காதுகிட்ட கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணணும். பார்வை நேரம் இருக்கணும்.
கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
One two three four five six seven eight nine ten. Relax. மெதுவாக கொண்டு கீழே வச்சு மூச்சை எப்பப்ப மெதுவாக விடணும், லேசாக விட வேண்டும் என்று நீங்கள் செய்யும் போது அவரவர்களுக்கு தானாக வர வாய்ப்பு இருக்கு.
அடுத்த கால்.
அதே மாதிரிக்க எந்த காலை செஞ்சீங்களோ ரெண்டு காலை செய்து முடிக்க வேண்டும். மெதுவாக செய்யுங்க. எந்த அளவுக்கு வருதோ பார்வை நேரம் இருக்கட்டும். பார்வை நேரம் வச்சு மெதுவாக எடுத்து காது கிட்ட கொண்டு வர முயற்சி பண்ணுங்க.
Count start.
One two three four five six seven eight nine ten. Relax. வாழ்க நலம், வளர்க யோகா. உலக மக்களை வணங்கி மகிழ்கிறேன். பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ரவி சார் தயாராக இருக்கிறோம், அதில் மாற்றம் இல்லை. ரவி சார் குடும்பத்துக்கு எங்கள் யோகா நாயகியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்து மகிழ்ச்சியை இந்த இடத்துல பரிமாறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.